வணக்கம். இன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் யாத்து தந்த அரசமைப்பு சட்ட நாள் 1949 நவம்பர் 26 அன்று அரசமைப்பு சட்டத்தை புரட்சியாளர் அம்பேத்கர் இந்திய நாட்டுக்கு யாத்து தந்த இந்த நாளில் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவருடைய தலைமையில ஒவ்வொரு நாளை அரசமைப்பு சட்ட நாளாக வீர வணக்கம் செலுத்தி அவருக்கு சிறப்பு செய்து வருகின்றோம். இன்றைக்கு பாஜக, RSS, Sangh Parivar அமைப்புகள் எப்படி புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய அந்த சட்டத்தை தகர்க்க நினைக்கிறார்கள், மனுவாத சட்டத்தை புகுத்த நினைக்கிறார்கள். அதை உடைத்தெறிகின்ற வகையில், அதை தகர்க்கின்ற வகையில புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சிலைக்கு நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் மாலை அணிவித்து இப்பொழுது வீர வணக்கம் செலுத்துகிறார். ஒரு நிமிடம் எல்லோரும் அகவணக்கம் செய்வோம். வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
அரசியலமைப்பு சட்டத்தை,
அரசியலமைப்பு சட்டத்தை
பாதுகாக்க, பாதுகாக்க,
பாதுகாக்க, பாதுகாக்க.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
உடை தெரிவோம், உடை தெரிவோம்,
உடை தெரிவோம், உடை தெரிவோம்.
சனாதனத்தை, சனாதனத்தை,
சனாதனத்தை, சனாதனத்தை
உடை தெரிவோம், உடை தெரிவோம்,
உடை தெரிவோம், உடை தெரிவோம்.
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே
அரசியலமைப்பு சட்டத்தை,
அரசியலமைப்பு சட்டத்தை
பாதுகாக்க, பாதுகாக்க,
பாதுகாக்க, பாதுகாக்க.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
தோழர்களே, இப்பொழுது உறுதிமொழி நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் சொல்ல சொல்ல நாம் அந்த உறுதிமொழி திரும்ப சொல்லுவோம். கையை எல்லாரும் கையை வந்து உயர்த்தி.
மாமனிதர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின்
மாமனிதர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின்
அளப்பரிய பேருழைப்பால்
அளப்பரிய பேருழைப்பால்
படித்து வகுத்தளிக்கப் பெற்ற
பகுத்து வகுத்தளிக்கப்பட்ட
இந்திய அரசமைப்புச் சட்டம்
இந்திய அரசியலமைப்பு சட்டம்
அரங்கேற்றப்பட்ட நாளான
அரங்கேற்றப்பட்ட நாளான
நவம்பர் 6 இன்று
26 இன்று
அச்சட்டத்தின் அடிப்படை கூறுகளான
அச்சட்டத்தின் அடிப்படை கூறுகளான நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியவற்றை நீர்த்து போகாமல் பாதுகாத்திடவும்
நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியவற்றை நீர்த்து போகாமல் பாதுகாத்திடவும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள்
புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் கண்ட கனவை நனவாக்கும் வகையில் பிறப்பின் அடிப்படையிலான உயர்வு தாழ்வு என்னும்
கண்ட கனவை நனவாக்கும் வகையில் பிறப்பின் அடிப்படையிலான உயர்வு தாழ்வு என்னும் சனாதன பாகுபாடுகள் இல்லாத
சனாதன பாகுபாடு இல்லாத ஒரு புதிய ஜனநாயக இந்தியாவை கட்டமைத்திடவும் உளப்பூர்வமாக உறுதியேற்கிறோம்.
ஒரு புதிய ஜனநாயக இந்தியாவை கட்டமைத்திடவும் உளப்பூர்வமாக உறுதியேற்கிறோம். அரசமைப்பு சட்டம் என்னும்
அரசியலமைப்பு சட்டம் என்னும்
அம்பேத்கர் சட்டமானது
அம்பேத்கர் சட்டமானது மனுஸ்மிருதி என்னும் மனு சட்டத்திற்கு நேர் எதிரானதாகும்.
மனுஸ்மிருதி என்னும் மனு சட்டத்திற்கு நேர் எதிரானதாகும். எனவே புரட்சியாளர் அம்பேத்கர் சட்டத்திற்கு இன்று மதவாத சக்திகளால் பேராபத்து சூழ்ந்துள்ளது.
எனவே புரட்சியாளர் அம்பேத்கர் சட்டத்திற்கு இன்று மதவாத சக்திகளால் பேராபத்து சூழ்ந்துள்ளது.
மிக பெரும் கேடான இச்சூழலில் இருந்து அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதே புதிய சமத்துவ இந்தியாவை கட்டமைப்பதற்கான ஒரே வழியாகும்.
மிக பெரும் கேடான இச்சூழலில் இருந்து அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதே புதிய சமத்துவ இந்தியாவை கட்டமைப்பதற்கான ஒரே வழியாகும்.
அதற்கு இந்திய அளவில் சனாதன சக்திகளை தனிமைப்படுத்தவும், ஜனநாயக சக்திகளை ஐக்கியப்படுத்தவும் வரலாற்று சிறப்புமிக்க
அதற்கு இந்திய அளவில் சனாதன சக்திகளை தனிமைப்படுத்தவும், ஜனநாயக சக்திகளை ஐக்கியப்படுத்தவும் வரலாற்று சிறப்புமிக்க இந்நாளில் உறுதியேற்கிறோம்.
இந்நாளில் உறுதியேற்கிறோம். உறுதியேற்போம், உறுதியேற்போம்,
உறுதியேற்போம், உறுதியேற்போம்,
உறுதியேற்போம், உறுதியேற்போம்.
உறுதியேற்போம், உறுதியேற்போம்.
அரசமைப்பு சட்ட நாளில்
அரசமைப்பு சட்ட நாளில்
உறுதியேற்போம், உறுதியேற்போம்.
உறுதியேற்போம், உறுதியேற்போம்.
அரசமைப்பு சட்டத்தை
அரசமைப்பு சட்டத்தை
பாதுகாக்க உறுதியேற்போம்.
பாதுகாக்க உறுதியேற்போம்.
ஜனநாயகத்தை பாதுகாக்க உறுதியேற்போம்.
ஜனநாயகத்தை பாதுகாக்க உறுதியேற்போம்.
ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.